மத்திய அரசு பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு free laptop வழங்கப் போவதாக ஒரு போலியான செய்தி வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. அதுபோல் எந்த ஒரு திட்டமும் மத்திய அரசிடம் இல்லை என்று தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. பெண்கள் தான் நாட்டையும் சமுதாயத்தையும் சிறந்ததாக மாற்றுகிறார்கள். அனைத்து துறை பெண்கள் திறமைகளையும் அங்கீகரிக்கிறோம். பெண் குழந்தைகள் வளர்ச்சிக்கு மத்திய அரசு முக்கியத்துவம் அளித்து வருகிறது. ஒவ்வொரு பெண் குழந்தையும் கல்வி கற்பதற்கு பல்வேறு முயற்சிகளை பாஜக எடுத்து வருவதாக தேசிய பெண்கள் குழந்தைகள் தினத்தில் பாரத பிரதமர் narendra modi தனது வாழ்த்துக்களை தெரிவித்து இவ்வாறு பேசியுள்ளார். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட to kill a tiger என்ற ஆவணப்படம் பதிமூணு வயது மகளுக்கு நேர்ந்த கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு நீதி கேட்டு போராடும் தந்தையின் வலியையும் வேதனையையும் குறித்து பேசும் இப்படம் oscar விருதுக்கான இறுதிப் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. நீண்ட நாள் கனவு நிறைவேறியதாகவும் ராமர் கோவில் கட்டப்படுவது வரலாறு என்று ரஜினிகாந்த் அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு அளித்த பேட்டியையும், வள்ளி படத்தில் முதலில் இதயத்தில் ராமர் கோவிலையும் மசூதியையும் கட்டுங்கள், எல்லோரும் இந்தியன் என்ற உணர்வு வர வேண்டும் என்று அவர் பேசியதையும் நெட்டிசன்கள் இணையத்தில் வைரலாக்கி வருகிறார்கள். சென்னையின் தனித்துவத்தை காட்டும் விதமாக எடுக்கப்படும் ஹாலிவுட் படம் சென்னை ஸ்டோரி. இந்த படத்தில் சென்னை பெண்ணாக சமந்தா நடிப்பதாக இருந்தது. ஆனால் அவருக்கு பதில் தற்பொழுது இப்படத்தில் ஸ்ருதிஹாசன் நடிக்க உள்ளார் என சினிமா நாரதர் தெரிவிக்கிறார். கடந்த ஒரு ஆண்டில் திமுகவின் செய்தி தொடர்பாளர்கள் போல் செயல்படும் பத்திரிகையாளர்கள் மூன்று முறை எனக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்துள்ளனர். இது எனக்கு பெருமையாகத்தான் உள்ளது. தங்கள் உயிரை பணயம் வைத்து மக்கள் பிரச்சனையை வெளிக்கொண்டு வரும் பத்திரிகையாளர்களுடன் தோளோடு தோள் நிற்கிறேன். அதே நேரம் திமுக அரசை மகிழ்விக்க பிரச்சார எந்திரமாக செயல்படுபவர்களை வெறுக்கிறேன். அவர்கள் ஜனநாயகத்தின் நான்காவது தூணான ஊடகத்துறைக்கே அவமானம் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார்.
திருப்பூரில் நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி செய்தியாளர் தாக்கப்பட்ட சம்பவத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். சிகிச்சையில் உள்ள அவருக்கு ரூபாய் மூன்று லட்சம் நிதி உதவி அறிவித்துள்ளார். தொகுதியில் வெற்றியை நழுவவிட்டால் அமைச்சர் பதவி நழுவிவிடும் என்று அமைச்சர்களுக்கு ஸ்டாலின் எச்சரிக்கை. உங்களின் கனவுகளை நிறைவேற்றுவேன், இளம் வாக்காளர்களிடம் பிரதமர் மோடி உறுதி. நடிகர் விஜய் ஒரு மாதத்தில் கட்சி தொடங்குவது தொடர்பான அறிவிப்பை வெளியிடுவார் என விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் தெரிவித்துள்ளார்கள். சென்னையிலிருந்து தெற்கு நோக்கி செல்லும் ஆமினி பேருந்துகளை கிளாம்பாக்கத்தில் இருந்துதான் இயக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது.
பனிரெண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், உறவினர்கள் மத்தியில் உங்கள் பற்றிய அபிப்பிராயம் உயரும். ரிஷபம், பண விஷயங்களில் மிகவும் எச்சரிக்கையாக செயல்படவும். மிதுனம், பங்குச் சந்தையில் லாபம் எதிர்பார்த்த அளவு கிடைக்கும். கடகம், குடும்பத்தில் குழப்பம் ஏற்படுத்தும் நபர்களை சாமர்த்தியமாக தவிர்த்து விடுங்கள். சிம்மம், யாருக்கும் தற்போதைய நிலையில் பணம் கொடுப்பதை தவிர்க்கவும். கன்னி, உங்கள் நண்பர் மூலம் ஒரு காரியம் நிறைவேறும். துலாம், அதிக ஆசை, அளவில்லா நஷ்டம், ஏமாற்றுபவர்களை இனங்கண்டு ஒதுக்குங்கள். விருச்சிகம், உங்கள் பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்வது நல்லது.
தனுஷு, குடும்ப மகிழ்ச்சிக்காக கடினமாக உழைக்க வேண்டி வரும். மகரம், நீங்கள் செய்த நல்ல காரியம் அனைவராலும் பாராட்டு பெறும். கும்பம், செலவு தலைக்கு மேல் போனாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டீர். மீனம், மேலுள்ள அதிகாரிகளின் வெறுப்புக்கு ஆளாகலாம்.